நான் பாடியிலேருந்து ஆவடி போகும்போது அம்பத்தூர் நம்ம பஸ் ஸ்டாண்டாண்ட ஒரு விஷயத்த ஒன்று பார்த்தேங்க. ஆமாங்க, ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷனும் ஒன்லி ஃபார் அயன். அதாமாங்க, ஃபுல்லாக ஃபுல் இரும்பாலே செஞ்ச பில்டிங் இப்போ தாங்க பார்க்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா 100க்கு 90% வந்து ஃபுல்லாகவே இரும்பாலையும் மீதி 10% ஒண்டி தாங்க சிமெண்ட்டால் செஞ்சுருக்காங்க. அதாவது சிமெண்ட்டு ஜல்லி கல்லால். இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் அயன் தாங்க. இங்கே எந்த மூலை முடுக்கு பார்த்தாலும் இரும்பை தவிர வேறு எதுவுமே பார்க்க முடியாதுங்க. இதில் தளத்துக்கு ஒண்டி பார்த்தீங்கன்னா ஷீட் போட்டுட்டு அதுவும் இரும்புல தான் ஷீட் போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே ஒண்டி சிமெண்ட்டு டைல்ஸ் போடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. வாஷ்ரூம் அந்த மாதிரி இருந்தாலும் இது மற்றபடி எல்லாமே வந்து உங்களுக்கு இங்கே இருக்க பெரிய தூணே பார்த்தீங்கன்னா இரும்பால் தான் செஞ்சுருக்காங்க. உள்ள கான்கிரீட் கம்மியாக இது பண்ணிட்டு மேலே ஃபுல்லாகவே ஸ்டீலில் தான் பண்ணியிருக்காங்க. பட் இது என்ன குவாலிட்டி என்ன எதுன்னு தெரியாது. இது கெட்டுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓஷன் பில்டர்ஸ் தான் கெட்டுறாங்க. பட் சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. அப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆன அப்புறம் பார்க்கலாம் இது எப்படி பண்ணியிருக்காங்கன்ட்டு.